போட்டி வந்து எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் வந்து அதிமுக இடத்தை வந்து குறி வைக்கிறாருன்னு பார்க்கலாம்.
அவர் சரியாக தான் சொல்லியிருக்காரு. மனசுல பட்டதை, அவர் மனதில் பட்ட காயங்கள், அந்த காயத்தினுடைய வெளிப்பாடு அது. அவருடைய சிந்தனை அரசியல் வெளிப்பாடு அல்ல. அவர் நீண்ட காலமாக மனதிலே இருக்கின்ற வருத்தத்தை, கோபத்தை வெளிக்காட்டியிருக்கிறார். அந்த வருத்தம், கோபம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மீது இருக்கிறது. அதனால்தான் அவர்கள் மீது அவர்களுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் அவர்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுத்தோம், முழு ஆதரவு கொடுத்தோம். அதனால் தான் எங்களை மறந்து விட்டார். அவர் அதிலிருந்து விடுபட்டு அரசியலுக்கு வந்தார் என்று சொன்னால் அந்த கருத்தை நிச்சயமாக அவர் சொல்லுவதற்கு வாய்ப்பில்லை. திரு விஜய் அவர்கள் சினிமா துறையிலே மிக்க அனுபவம் உள்ளவர். அரசியல் துறையிலே எந்த அளவிற்கு அனுபவம் இருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஏன் என்று சொன்னால் அவர் இன்னும் மக்களையே சந்திக்கவில்லை. மக்களையே சந்திக்காமல் 4 செவுற்றுக்குள்ளாகவே 2 ஆண்டு கால அரசியலை முடித்து விட்டார். அப்படிப்பட்ட அனுபவம் உள்ளவர் இவரை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார் என்பதை காலம்தான் பதில் சொல்லும். போக போக பார்க்கலாம்.
சேலம் மாவட்டம்.